Hi welcome friends. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம ஒரு கோதுமை போண்டா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூணே பொருள் வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு போண்டா செய்ய போகிறோம். சட்டுன்னு 5 நிமிஷத்தில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தவொடனே கொடுக்கறதுக்காக நான் அதுக்கு மீடியம் சைஸு 2 சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். 1/4 கப் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணே பொருள் தான். இதை வச்சு நம்ம இப்போ எப்படி ஒரு கோதுமை போண்டா செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு அதில் இந்த கோதுமை மாவு அரிசி மாவும் கலந்துக்கலாம். தனி மிளகாய் தூள் 1/2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை எப்படி போண்டா போடுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போல்லாம் நான் இதை அரிசி மாவு, கோதுமை மாவு, ஆனியன் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஆப்ப சோடா அந்த மாதிரிலாம் எதுவும் போடல. பாருங்கள், 5 நிமிஷத்தில் இப்போ தவா வச்சுருக்கேன். ஆயில் காஞ்சிருச்சு. நம்ம போண்டா போடலாம். பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்தில் திடீர்னு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாவோ நம்ம வீட்டில் இருக்கிற அந்த குறைஞ்ச பொருள் வச்சுட்டு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே கொடுக்கறதுக்காக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு சட்டுன்னு நம்ம போட்ட முடியும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், சாஃப்டாக இருக்கும் நமக்கு. பாருங்க, நல்லா குட்டி குட்டியாக போட்டிருக்கேன். நல்லா வெந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வேறு எந்த கலர் அதெல்லாம் எதுவும் போடாமல் அப்படியே போட்டிருக்கேன். இந்த ஆப்ப சோடாலாம் இதுக்கு போட வேண்டாம், ஆல்ரெடி சாஃப்டாகவே இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு 10 நிமிஷத்தில் டீ அடுப்பில் வச்சுட்டு உடனே போட்டுற முடியும் இந்த போண்டா நம்ம. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மொறு மொறு கிறிஸ்பியாக நல்லா வெந்து வந்துருச்சு. எடுத்துடலாம். இப்போது நல்லா நான் குழந்தைங்க லைக் பண்ணுற மாதிரி குட்டி குட்டியாக தான் போட்டிருக்கேன். நம்ம மறுபடியும் இன்னொரு இது போடுவோம். 5 நிமிஷம் தான் உங்களுக்கு மாவு ரெடி பண்ணிவிட்டு நமக்கு ஏற்கனவே தோசை மாவு வீட்டில் வச்சுருப்போம். அது கூட கொஞ்சம் கோதுமை மாவு ஒரு ஆனியன் போட்டுட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் உடனே நம்ம ரெடி பண்ணிடலாம்.
பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இப்படி இருக்குது. அப்படியே நல்லா சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்குது. நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா இப்போ கிளைமேட்டுக்கு நல்லா இப்போ தான் மழை பெஞ்சிருக்கு. நல்லா இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்குது. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் மிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலெல்லாம் போட்டு எடுத்து எடுத்து போட்டுட்டு சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா மூணே பொருள் தான், சீக்கிரமாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சிட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்லா டேஸ்ட்டோட கிறிஸ்பியாக ஒரு கோதுமை போண்டா 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் பண்ணுங்கள் எனக்கு. Okay, thank you.